சேலம் மாநகரில் நவசக்தி ஜோதிட குழு நடத்தும் பத்தாவது மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஜே we are திருமண மண்டபம், நாற்பது அடி ரோடு, நாராயணன் பிள்ளை தெரு, பெரம்பனூர் சாலை, நான்கு ரோடு அருகில், சேலம்.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிட நிலையம், கோவை. தலைப்பு குடும்ப ஒற்றுமைக்கு தாந்திரீக பரிகாரம்.
ஜோதிடர் உயர்திரு பா கோவிந்தசாமி ஆசிரியர் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், அவிநாசி. தலைப்பு தாரதோஷம்.
ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள், சேலம் ஜே we are திருமண மண்டபம். தலைப்பு ராஜநிலையில் வாழும் எண்களும் விழும் எண்களும்.
ஜோதிடர் உயர்திரு மாணிக்கம் புரோகிதர் அவர்கள், சேலம். தலைப்பு ஐந்தாம் இடத்தில் சிறப்புகள்.
ஜோதிடர் உயர்திரு சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சிவ் சரண் சுவாமிகள் யோகிராஜ் விஸ்வ ஜோதீஸ்வரர் அவர்கள், பெங்களூர். தலைப்பு பிரம்ம முகூர்த்தத்தின் சிறப்பு.
ஜோதிட ஆசிரியர் உயர்திரு ஆ வேலு சிவா அவர்கள், நமச்சிவாயம் ஜோதிட ஆலயம், ராசிபுரம். தலைப்பு குருவின் பெருமை.
ஜோதிடர் உயர்திரு தனக்கோடி அவர்கள், பவானி. தலைப்பு அனுபவ ஜோதிடம்.
ஜோதிட ஆசிரியர் உயர்திரு T S Ganesh Muthukumar B A astro அவர்கள், ஜி பி புக்ஸ், நாமக்கல். தலைப்பு ஜோதிட கதம்பம்.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
தங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலம் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல் நம்பர் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து மூன்று இரண்டு எட்டு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு
மற்றும் எட்டு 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 மூன்று ஆறு எட்டு மூன்று ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம்.